ம்.
அவனு என்னடா சத்தம் போட்டு கூப்பிடுறான்ட்டு.
அப்ப வந்து பூங்கா நகர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து திமுக கூட மனஸ்தாபம் வந்து ரிசைன் பண்ணி
ஆ கரெக்ட் கரெக்ட். அப்ப வெளியே வெளியே வந்திருந்தார் திமுக.
அவர் வீட்டெல்லாம் கூட வந்து இடிச்சாங்க இடிச்சாங்க.
வீட்டுல எல்லாம் ஒரு ஓரமா இடிச்சது. கரெக்டா சொல்றீங்க. டி ராஜேந்தர், அப்துல் சமது அவங்க பேசுறது.
ம்.
அதே மேடையில் அடுத்த நாள் சுப்பிரமணிய சாமி நானும் பேசுறது.
ம். ம்.
ஒரே போஸ்ட் அடிச்சு ஊர் பூரா ஒட்டிட்டார்.
ம்.
முதல் நாள் டி ராஜேந்தருக்கு பெரிய வரவேற்பு இருந்த நேரத்துல
இல்ல, அன்னைக்கு அந்த இதுல டி ராஜேந்தர் பேசின விஷயம் என்ன பேசுனாங்க, எப்படி இருந்தாங்க மக்களுடைய உணர்ச்சி?
அந்த மக்கள், அதாவது அவர் தான் எதுகை முனையோட பேசல, அவருக்கு இணையான ஒரு ஆள் இது ஒண்ணு எந்த கட்சியிலையும் வந்தது இல்லையே.
உண்மைதான் உண்மைதான்.
அதை போட்டு பின்னி பெடல் எடுத்துட்டார்.
ம்.
மக்கள்லாம் ஒரே ஆரவாரமாய் ஆக்ரோஷமாய் பேசியிருந்தாங்க. அது பெரிய எதிர்ப்பலை உருவானதை இன்டெலிஜென்ஸ் மூலமா கவர்மெண்ட் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் அதை திறந்து விட்டாங்க.
ம். ம்.
திறந்து விட்டதுக்கு அப்புறம் அப்போ ஒரு சாதாரண காலேஜ் தான்.
ம்.
இன்றைக்கு இப்ப நினைக்கிற போது எனக்கே அந்த அதுக்கு நம்ம ஒரு காரணமா இருக்கணும், உடம்பு எனக்கு சிலுக்குது. அவரெல்லாம் ரொம்ப சாதாரண குடும்பத்தினுடைய பிறந்து தன்னுடைய சொந்த உழைப்பால் போராடி மாயவரம் காலேஜில் படிச்சு அந்த உயிருள்ளவரை உஷா அந்த படம் ஒரே படத்துல எல்லாருடைய கவனத்தையும் அவர் ஈர்த்துட்டார்.
ம். முதல் படம் ஒருதலை ராகம்ல,
இல்ல ஆ ஒருதலை ராகம், ஒருதலை அப்புறம் அடுத்து அவர் அவர் எடுத்த அவரே அவரே எடுத்த படம் ஒருதலை ராகம் அவர் ப்ரொடக்ஷன்ல, உயிருள்ளவரை உஷா அவரே எடுத்த படம்.
அதுல ஆமா ஆமா,
அதுல பிரம்மாண்டமான சிகரத்தை எட்டினாரு. அந்த அந்த காலகட்டத்திலே டி ராஜேந்தர் அளவுக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் பேர் கூட கிராமத்துல போகல. அவ்வளவு புகழ் இருந்தும் இந்த ஒரு விஷயத்தை சொன்ன உடனே ஒரு நியாயத்துக்காக அவ்வளவு புகழ் உச்ச உச்சாணியில் இருக்கிற போது வந்து பேசியதை நான் அவரை நன்றியோட சொல்வேன்.
குரல் கொடுக்க வந்துருவாரு. அதான் அந்த தம்பி.
ஏன்னா சம்பந்தப்பட்ட விஸ்வநாதர்கிட்ட கேட்கவே இல்லை, நான் தான் கேட்டேன், அதுக்காக வந்தார்.
ஆமா. ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். அரசியல் ஆடுகளம் தொடர்ந்து ஒரு பெரிய வரவேற்பை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. வரலாற்றில் மறைக்கப்பட்ட மறந்து போன பல சம்பவங்களை மதிப்புக்குரிய ஐயா திருச்சி வேலுசாமி அவர்கள் வார வாரம் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. அதில் பல சம்பவங்கள் இப்படியே நடந்ததா, இப்படியெல்லாம் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் கீழே வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அவருடைய வரவேற்புக்கு ஏற்ப இந்த நிகழ்ச்சிகளை இன்னும் ஒரு வலுவாக பண்ணணுன்ற நோக்கத்தோட நம்ம அவரை திரும்ப திரும்ப சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து நம்ம சந்திச்சு பேசிட்டு இருக்கிறோம். ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்றதுக்கு தான். ஒரு நாள் இதே மாதிரி பயணத்துல தான் வந்து வெள்ளூருக்கு போகும்போது தான், அது கூட போகும்போது ஒரு கதையை சொன்னீங்க. இந்த வெள்ளூர் குறிப்பாக விஐடி கல்லூரிக்கு போகும்போது என்னன்னா, மகனுடைய ஒரு நேர்காணல் அந்த கல்லூரிக்கு பொறியியல் சேர்க்கணுன்றதுக்காக இன்டர்வியூ நடந்தப்போ போய் சேர்க்கறதுக்கு போகிறப்ப இப்போ போயிட்டு வரும்போது ஒரு கதை ஒன்று இந்த சம்பவமாக நடந்துச்சுன்னு சொன்னீங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. முழுசுமாக அதை நான் கேட்கல அது. ஆனால் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வளர்ச்சிக்கு காரணம் இதுதான் அப்படின்னு நீங்கள் சுருக்கமாக சொல்லி முடிச்சிங்க. அதில் டி ராஜேந்தர் வந்தார், போகிற போக்குல சொன்னீங்க. அது முழுசும் எனக்கு ஞாபகம் இல்லை. அது என்ன சம்பவம், என்ன நடந்தது அன்னைக்கு, அந்த சூழ்நிலை எப்படியாக இருந்தது, பதிவு பண்ணலாம் இல்லைங்களா?
நீங்க சொல்லும்போது கேள்வியில ஒரு கதைன்னு சொன்னீங்க, அது மட்டும்தான் வருத்தமா இருக்கு.
ஒரு கதை இல்லை. ஆ சரி சரி. ஆ நடந்த சம்பவம்.
உலக வரலாற்றிலேயே எந்த ஒரு ஜனநாட்டிலும் நடக்காத ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான தவறு.
ம்.
எனக்கு அந்த விஐடியுடைய வேந்தராக இன்றைக்கு இருக்கக்கூடிய விஸ்வநாதன் அவர்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவரை எனக்கு பாராமச்சர் அறிமுகப்படுத்தி வச்சார்.
ஓ. ம் ம்
அப்பதான் எனக்கு பழக்கம், அதுக்கு முன்னால கிடையாது. அவர் இளம் வயதிலேயே சட்டமன்றத்துக்கு வந்தவர்.
ம்
அறுபத்தி ஏழுலேயே அவர் எம்எல்ஏ வந்தவர். எழுபத்தி ஒண்ணுல எம்பியா வந்தார்.
ம்.
எம்பியா வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கிறன்னு அறிவிப்பு வர்ற போது மேடையில் அவர் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர் இவர் தான். அன்னைக்கு எல்லா பத்திரிக்கை ஆமா, அவர் இளம் வயதுல வந்தவர்.
எம்ஜிஆர் கூட வந்துட்டார். ம் ம்
அவர் ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிக்கிறார்.
ம்
அவர் இயல்பாகவே அந்த காலத்துல வசதி படைத்தவர் தான். அவங்க கிராமத்துக்காரங்க, குடியாத்தம் பக்கத்துல. பஸ் அன்னைக்கே பஸ் எல்லாம் அவங்க வச்சிருந்தாங்க குடும்பத்துல. இவர் வந்து இந்த கல்லூரி ஆரம்பிச்சு அது பெருசா நடத்தல, இவர் கல்லூரி வைக்கணும் வச்சாங்க, சாதாரணமாக போயிட்டு இருந்த நேரம். அந்த நேரத்துல தான் எண்பத்தி ஒன்பதுல திமுக ஆட்சிக்கு வருது.
ம்
ஆட்சிக்கு வந்து முடிகிற போது அப்போ அடி அவர் எழுபத்தி ஏழுக்கு பின்னால் அவரும் நானும் ஒரு ஒரு ஏழு எட்டு கூட்டங்களில் ஒன்றாக சேர்ந்து பேசியிருக்கிறோம்.
ம்
அதனால ஒரு நல்ல நட்பு இருந்துச்சு. பார்க்குற போது எப்போ பாரு அவரை எனக்கு என்ன பிடிக்கும்னா எப்போ பார்த்தாலும் எப்பவும் சிரிச்ச முகத்தோடே இருப்பார்.
ம்
நம்மளாம் அப்படி இருக்க முடியலன்னு நினைப்பேன்.
ம்
அந்த குறிப்பிட்ட நாள் எனக்கு இங்கே அங்கே நடந்த சம்பவம்லாம் தெரியாது. சென்னையில் எல்ஐசிக்கு முன்னால் பிளாட்ஃபாரத்தில் நடந்து வரும்போது ஈர்த்த மாதிரி அவர் வந்தார்.
ம்
வருகிற போது தனியாக வந்தார், கூட யாரும் இல்லை. அவர் எந்த காலத்திலையும் பார்க்காத அளவுக்கு ஒரே சோர்வாக முகமெல்லாம் வாடி போய் வந்தார்.
ம்
நான் என்ன நினைச்சேன், ஏதோ உடம்பு சரியில்லை போல் இருக்குன்னு பார்த்து, சார் என்ன சார் ஏதோ உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன்.
ம்
இல்லைங்க வேலுசாமி. இல்லை ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? இல்லை உங்களுக்கு தெரியாது, ரொம்ப கஷ்டமா போச்சு. இது மாதிரி நம்ம காலேஜுடைய வாசலுக்கு முன்னால கம்பி வேலி போட்டாங்க கவர்மெண்ட்ல. என்னன்னு சொல்றீங்க, கம்பி வேலி போட்டாங்களா?
அந்த அந்த இதுக்கு முன்னாடி
ஆ, அதாவது காலேஜ் வாசல் கேட் ரோடு ரோட்ல உள்ள போக முடியாம வெளியில வர முடியாம முன்னால் கம்பி வேலி போட்டா என்ன ஆகும்?
ரோடு இருக்கு, ரோட்ல இருந்து நுழைவாசல்.
போட்டாங்கன்னு இது எப்படிங்க போடுவாங்க? உங்க இடத்துல நீங்க கட்டம் கட்டுறீங்க, இது அரசாங்க இடம், இதுல நாங்க போடுறோம் அப்படின்றாங்க. எப்படிங்க அது? யாராக இருந்தாலும் அவங்க வீடோ கடையோ அல்லது காலேஜோ எதா இருந்தாலும் முன்னால் இருக்கிற ரோடு அரசாங்கம் தான் சொந்தம். அது வெளியூர் போட்டால் யாரும் வெளியே வர முடியாது, உள்ள வர முடியாது. அதுதாங்க போட்டாங்க. நானும் என்னென்னமோ சொல்லி பார்க்கறேன், கேட்க மாட்டாங்க.
அப்ப வந்து யாரு மா அதிகாரத்துல இருந்தது? ஆட்சி ஆமா, கலைஞர் கலைஞர்.
அதிகாரத்தில் அப்போ திமுக தான் இருந்துச்சு. அப்போ முதல்வர் கலைஞர் கருணாநிதி அப்ப அந்த நேரத்தில் இவர் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளரும் கூட.
ஆஹா, சரி சரி.
அதான் இப்ப நான் சொன்னேன், இப்படி நடந்திருக்குன்னா உங்க கட்சியில சொல்லி ஏதாவது எதிர் நடவடிக்கை எடுத்துருக்கலாமேன்னு.
ம்
அப்போ அந்த நேரத்தில் தான் ஒரு விபத்து நடந்து, அந்த விபத்துக்கு அப்புறமா வெளியிலே வராமலே ஒரு ஐந்து மாத காலங்கள் வீட்டை விட்டு யாரையும் பார்க்காம ஜெயலலிதா அந்த நேரம்.
ம் அப்பதான் இதுக்கு முன்னாடி ஒரு அத்தியாயம் நம்ம பேசியிருந்தோம். முதன் முதலா நீங்க போயிட்டு வந்து சோர்வா இருக்கிற நேரத்துல டாக்டர் சுப்பிரமணிய சாமி வர வச்சு சந்திப்பு பெரிய அரசியல் மாற்றம்.
ஆ கரெக்ட். அந்த சந்திப்புக்கு கொஞ்சம் முன்னாலே இது நடந்துச்சு. அந்த சந்திப்பு நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால் நடந்துச்சு.
ம் சரி. ம்
உடனே பேசலாம்னு அவர் சொன்னேன், எங்க முத எங்க பொதுச்செயலாளரை பார்க்கவே முடியல, யாரையும் அவங்க பார்க்க மாட்டுறாங்க. இப்போ எஸ்டிஎஸ் தான் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட பார்க்கல.
ம் செல்வி ஜெயலலிதா யாருமே பார்க்கறதில்ல. அப்போ வந்து சோமசுந்தரம், எஸ்பி சோமசுந்தரம் தெரியும்.
எஸ்டிஎஸ் சொல்லு, நீங்க வாங்க ஒரு கண்டன கூட்டம் போடலாம், இதெல்லாம் எங்களை கூப்பிடாதீங்க, நாங்களாம் வரமாட்டோம், நீங்களே பார்த்துக்க வேண்டியதான்னு சொல்லிட்டாரு.
ம் அவருக்கு என்ன ஆச்சு அதுல?
நானும் எதேதோ பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் முடியல.
இது ஒரு கட்சி மாவட்ட செயலாளர், ஒரு நிர்வாகம் பார்த்து.
இதெல்லாம் என்னாச்சு நீங்க சொல்லலாம், அவருக்கு தானே தான் கஷ்டம் என்னன்னு தெரியும்.
ஆமா ஆ
அவர் கஷ்டம் இருக்கவும் தானே முடியாதுங்கிறாரு.
ஆமா.
யாரும் வரல, அதெல்லாம் என்ன பண்றது தெரியாம ரொம்ப அவமானமா இருக்கு. காலேஜுக்கு முன்னால கம்பி வேலி போட்டாங்க, இப்ப யாரும் வரமாட்டுறாங்க, கண்டன கூட்டம் போட்டிருக்கு அப்படித்தானே? ஆமா, நான் வர்றேன், கூட்டம் போடுறீங்களா, நான் வந்து பேசுறேன்.
ம்
உடனே முகம் ஒரு மாதிரி மாறிச்சு.
ம்
நீங்க வாங்க போதும், கண்டன கூட்டம் ஒன்று போடுவோம், மக்கள்கிட்ட போகட்டும் அப்படின்னா.
அவரு அதிமுக செய்தது திமுக அரசு, நீங்க congress.
ம், நான் மனுஷன் தானே, அதுக்கப்புறம் தானே கட்சி.
ஆ சரி. ஓ சரி சரி சரி.
இது நியாய உணர்வு, இது தப்பாச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
உடனே அவர் அவர் சந்தோஷம் சரின்னு சொன்ன உடனே ஒரு நிமிடம் எனக்கு ஒன்று தோணுது.
ம்
பக்கத்து வந்து டெலிஃபோன் பூத், அப்பெல்லாம் செல்லெல்லாம் கிடையாது.
ம்
அங்கே உள்ள போய் ஒரு ஃபோன் அடிக்கிறேன்.
ம்
அந்த காலத்து அந்த நேரத்துல தான் கருணாநிதி கூட நெருக்கமாக இருந்த சுப்பிரமணிய சாமி அவர் விட்டு விலகி இருந்த நேரம் வேற,
அது வரைக்கும் திமுக ரொம்ப நெருக்கமா இருந்தது பதிவு பண்ணுவீங்க.
ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அந்த டெசோ மாநாட்டுக்கு எல்லாரையும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் அவர் தான், அவ்வளோ இருந்தவர்.
ஆ அவர் ரொம்ப நெருக்கமா இருந்தார். முரசொலி நண்பராக.
அதனால அவர்கிட்ட கூப்பிட்டு என்ன சொன்னேன், என்ன சொல்லுங்க வேலுசாமின்னாரு. உடனே நான் சொன்னேன், என்ன ஆமா.
சுப்பிரமணிய சாமிக்கு ஃபோன் பண்றீங்க. ம்
உடனே அவர்கிட்ட சொன்னேன், என்ன சார் உங்க தலைவர் இப்படி எல்லாம் பண்றாரு, என்ன என்ன சொல்றீங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்க உங்களுக்கு வேண்டிய தலைவர் தானே, என்ன என்ன பிரச்சனை, உங்க வீடு இருக்கு சார், வீட்டுக்கு முன்னால ரோடு கவர்மெண்ட் ரோடு தானே, ஆமா, கவர்மெண்ட் இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு முன்னால கம்பி வேலி போட்டா நீங்க எப்படி உள்ள போவீங்க வெளியே வருவீங்க, என்ன உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சி போச்சு, அப்படியா போய் செய்வாங்க, உலகத்துல எங்கேயும் நடந்தது இல்லையே, இங்க நடந்திருக்கே, என்ன சொல்றீங்க விளக்கமா சொல்லுங்கன்னாரு.
ம் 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 ம்
இந்த மாதிரி வேலூர்ல ஒரு நண்பர் காலேஜ் வச்சிருக்கிறாரு, உங்களுக்கு அவர் அறிமுகம் இருக்க முடியாது, விஸ்வநாதன். அவருடைய காலேஜுக்கு முன்னால கேட்டுக்கு முன்னால கம்பி வேலி போட்டு அதை எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன அநியாயமா இருக்கு.
ம்
அதுக்குதான் சார் ஒரு கண்டன கூட்டம் போட்டு மக்கள்கிட்ட என்னமோ முயற்சி பண்ணாரு, முடியல, மக்கள் மத்தியில கொண்டு போகலான்னு கண்டன கூட்டம் போட சொல்லிருக்காரு.
ம்
நான் வர்றேன்னு இருக்கேன், நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நான் வரணும்னு சொல்றீங்களே, நான் வர்றேன், ரெண்டு பேரும் போய் பேசுவோன்னு.
ம். ம்.
உடனே என்ன ஒரு நிமிஷம் அப்படியே இருக்குன்னு இவர் வெளியில கொண்டு இவர் கூப்பிடுறேன், சொல்லுங்கன்னாரு.
ம். அந்த டெலிஃபோன் அந்த பூத்துக்குள்ள கூப்பிடுறீங்க.
பூ பூத்துக்குள்ள உள்ள கூப்பிட்ட உடனே பூத்துக்குள்ள நாங்க பேசுற வெளியே அவர் கேட்காது. சுப்பிரமணிய சாமி பேசுறா பேசுங்க சொன்னோடனே அவருக்கு பெரிய சந்தோஷம்.
ம்.
ரைட், இது போதும் வேலுசாமி, மக்கள்கிட்ட அது பெரிய இதை உருவாக்கிடலாம் அப்படின்னு போயிட்டார்.
ம்.
இது காலையில ஒரு பத்து பன்னெண்டு பன்னெண்டரைக்குள்ள நடந்தது.
ம்.
போய் நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு போயிட்டார். ஈவினிங் ஒரு அஞ்சு அஞ்சரை மணி போல டி நகர் பக்கம் நாங்கள் சும்மா ரோட்ல நடந்து நானும் இன்னொரு நண்பரும் போயிட்டு இருக்கிற போது வேலுசாமி என்ன வேலுசாமி என்ன ஒரு சத்தம், ஏதோ தெரிஞ்ச குரல் மாதிரி இருக்குன்னு திரும்பி பார்த்தா ஒரு ரெண்டு வீடு தள்ளி வீட்டுக்குள்ள இருந்து சத்தம் போட்டு கூப்பிடுறாரு.
ம். ம்.
அப்போ ரொம்ப பாப்புலரா தமிழ்நாட்டில் எல்லா சின்ன சின்ன பிள்ளையும் கூட மறக்க முடியாத அளவுக்கு பெரிய ஆதரவாளர் இருந்த டி ராஜேந்திரன்.
டி ராஜேந்திரன். ம்.
அவருடைய என்னடா சத்தம் போட்டு கூப்பிடுறான்ட்டு.
அப்போ வந்து பூங்கா நகர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து திமுக கூட மனஸ்தாபம் வந்து ரிசைன் பண்ணிட்டு அவர் வீட்டெல்லாம் கூட வந்து இடிச்சாங்க இடிச்சாங்க கரெக்டு.
ஆ கரெக்ட் கரெக்ட். அப்ப வெளியே வெளியே வந்திருந்தார் திமுக. வீட்டுல எல்லாம் ஒரு ஓரமா இடிச்சது, கரெக்டா சொல்றீங்க. அப்படி இருக்க போன உடனே சொல்லுங்க என்ன என்னன்னே நம்ம வீட்டு பக்கம் போறீங்களே, இங்க ஒரு நண்பரை பார்க்க வந்தேன், இப்ப நாங்களாம் நண்பர் இல்லையான்னாரு.
ம்.
ஏன்னா அவரு ரொம்ப ஷூ ஷூடான ஆள் இல்லை, நீங்க பெரிய நண்பர், அப்புறம் என்ன பார்க்காம நீங்க மட்டும் போறீங்க, நிச்சயமா உங்ககிட்ட பேசிட்டு போறீங்க, எவ்வளவு நாள் நீங்க சொல்றவரில் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு, அதெல்லாம் சரிங்க, என்னங்க உங்க தலைவர் இப்படி எல்லாம் பண்றாரு என்ன அவர்கிட்ட கேட்டேன்.
ம். ம். இவர்கிட்டயும் அதே மாதிரி சொல்றீங்க. சரி, நேற்று வரைக்கும் தலைவராக இருந்தவர்கள.
உடனே அவர் அதுவும் அவர் ரொம்ப எமோஷனல் பெரிய உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஆளு.
ம்.
அப்பவே குதிச்சு போய் அநியாயம் அக்கிரமம் முன்னால
நீங்க நீங்க இந்த சம்பவத்தை சொல்றீங்க, கல்லூரிக்கு முன்னாடி வேலி அடிச்சிட்டாங்க, யாரும் உள்ள போக முடியல, வர முடியல.
ஆமா அவருக்கு கோவம், என்ன அநியாயமா இருக்கு, அக்கிரமா இருக்கு, இது எந்த மானமுள்ள எந்த மனுஷனும் ஏத்துக்க முடியாது, இதெல்லாம் கட்சிக்கு அப்பாற்பட்டது, ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி எல்லாம் பண்றது சர்வாதிகாரத்தில் உள்ள நாட்டில் கூட பண்ண மாட்டாங்க அப்படிலாம் பேசினாரு.
ம்.
உடனே நான் சொன்னேன், எல்லாம் இங்க வீட்டில் உட்காந்து பேசுறோம், இதே மைக்கில் மேடை போட்டு மைக்கில் பேசுவீங்களா?
ம்.
பேசுறேன். அங்கிருந்தே ஒரு போன் அடிக்கிறேன், விஸ்வநாட்டு எடுத்து என்னன்னாரு, சார் நாங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி, நம்ம திரைப்பட நடிகர், டைரக்டர், பாடலாசிரியர், இசை மேதை டி ராஜேந்திரனும் அந்த கூட்டத்தில் பேசுகிறார் அப்படின்னு சொன்னேன்.
ம். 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 சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
என்ன சார் சொல்றீங்க, உண்மையானாரு.
ம்.
அவர்கிட்டயே பேசுங்க.
ம்.
ஐயா நான் உறுதியா வர்றேன், வேலுசாமி என்ன சொல்லிட்டார் வர்றேன் அப்படி அவர் சொன்னதுதான். அவருக்கு அதுக்கப்புறம் உற்சாகம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு அது பப்ளிசிட்டி பண்ணி அதை பண்ண முடிவு பண்ணிட்டார். ஒரே மேடை, ஒரே பெரிய போஸ்டர், ரெண்டு நாள் கூட்டம் நடக்கிற மாதிரி வச்சுட்டு முதல் நாள் அதான் தமிழ்நாட்டு வரலாற்றில் அரசியல் தலைவர்கள மேடையில் பேசுகிற போது மென்மையான சொற்களை மட்டுமே பயன்படுத்தி பேசுகிற ஒருத்தர் அப்துல் சமது தான்.
ம். ம். ம்.
வார்த்தையில் கூட கண்மையான வன்மையான வார்த்தை போட மாட்டார்.
ம்.
அவரும் இவர்கிட்ட பேசும்போது இவங்கெல்லாம் வர்றாங்கன்னு சொன்னோடனே அவர் நானும் வர்றேன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆக நாலு பேர் வந்து ம்.
அதனால முதல் நாள் டி ராஜேந்தர், அப்துல் சமது அவங்க பேசுறது.
ம்.
அதே மேடையில் அடுத்த நாள் சுப்பிரமணிய சாமி நானும் பேசுறது.
ம். ம்.
ஒரே போஸ்டர் அடிச்சு ஊர் பூரா ஒட்டிட்டார்.
ம்.
முதல் நாள் டி ராஜேந்தருக்கு பெரிய வரவேற்பு இருந்த நேரத்துல எல்லாம் அப்பெல்லாம் தட்டி பார்த்தேன் கொட்டா குச்சின்னாவே ஊரை ஒரே கைத்தட்டி எங்க சொன்னாலும் வரும்.
ம். ஆமா, டி ராஜேந்திரன்னா கூட்டம் பெருங்கூட்டம் வருமே. ஆ.
இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு புரியாது. அப்படி அப்படி ஒரு வெறித்தனமான கூட்டம் டி ராஜன் பின்னார் இருந்தது.
ம்.
பிரம்மாண்டமான கூட்டம் வந்து அவரை நான் தான் இங்கேருந்து அழைச்சிட்டு போனேன். உடனே அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே நாளை இதே மேடையில் அவரே டி ராஜேந்திரன் சொல்றாரு,
ம்.
சுப்பிரமணிய சாமியும் எங்க அண்ணன் திருச்சி வேலுசாமியும் பேசுவாங்க, அப்போ தவறாம வாருங்கள் அவர் சொல்றார் மேடையிலேயே கூட.
ம். இல்ல, அன்னைக்கு அந்த இதுல டி ராஜேந்தர் பேசின விஷயம் என்ன பேசுனாங்க, எப்படி இருந்தாங்க மக்களுடைய உணர்ச்சி?
அந்த மக்கள், அதாவது அவர் தான் எதுகை முறையோட பேசல, அவருக்கு இணையான ஒரு ஆள் இது ஒன்றும் எந்த கட்சியிலையும் வந்தது இல்லையே.
உண்மைதான், உண்மைதான்.
அதை போட்டு பின்னி பெடல் எடுத்துட்டார்.
ம்.
மக்கள்லாம் ஒரே ஆரவாரமாய் ஆக்ரோஷமாய் பேசியிருந்தாங்க. அடுத்த நாள் நாங்க அடுத்த நாள் நாங்க போகும்போது எங்களுக்கு அந்த முதல் நாள் கூட்டம் பெரிய விளம்பரமா போச்சு, இன்னும் பிரம்மாண்டமான கூட்டம்.
ம்.
அது பேசுனதுக்கு அப்புறம் தான் அந்த ஊருக்குள்ள இருக்கவங்களே நம்ம எல்லாருக்கும் நமக்கு அவமானங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு.
ஓ.
அது பெரிய எதிர்ப்பலை உருவானதை இன்டெலிஜென்ஸ் மூலமா கவர்மெண்ட் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் அதை திறந்து விட்டாங்க.
ம். ம்.
திறந்து விட்டதுக்கு அப்புறம் அப்போ ஒரு சாதாரண காலேஜ் தான்.
ம்.
இன்றைக்கு இப்ப நினைக்கிற போது எனக்கே அந்த அதுக்கு நம்ம ஒரு காரணமா இருக்கணும், உடம்பு எனக்கு சிலுக்குது. இந்தியாவிலேயே தனியார் நடத்தக்கூடிய கல்லூரி இந்த இருக்கு பாருங்க, இதுல அதுதான் முதன்மை கல்லூரி, பல்கலைக்கழகம், தனியார் பல்கலைக்கழகத்தில் அதுதான் அந்த அளவுக்கு உயர்ந்து போச்சு.
முதன்மை முதன்மை பல்கலைக்கழகமா.
அதுக்கு பின்னால சென்னையில் ஒரு வச்சிருக்கிறாரு, போபாலில் வச்சிருக்கிறாரு, ஆந்திராவுடைய தலைவர் அமராவதியில் வச்சிருக்கிறாரு, பிரம்மாண்டமா வச்சிருக்கிறாரு. எண்பத்தி ஆறு வயசு இப்போ அவருக்கு. இன்னமும் தளராமல் ஒவ்வொரு நாளும் எல்லா இடத்துலையும் அவர் நேரடி பார்வை நடந்துகிட்டு இருக்கு. உலகமே ஆச்சரியமா பார்க்க வேலூர் அந்த காம்பஸ்ல மட்டுமே இருபத்தி ஐயாயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க, கற்பனையை தாண்டி போகுது.
ம்.
இவ்வளவு பிரம்மாண்டமா வளர்ந்து உலகத்தின் எல்லா மூலையிலும் அவருடைய மாணவர்கள் படிக்கிறாங்க. அதுல நான் அவரை நன்றியோட பார்க்கிறேன். நீங்க முதல்ல சொன்னீங்க பையனை சேர்க்கிறத பத்தி, அது நான் அந்த காலேஜ் வளர்ந்தது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவனுக்கு இப்ப சேர்றான்னு சொல்ற உடனே உங்க நண்பர் தான் சொன்ன, இதுக்கு என்ன அலையிறீங்க, உங்களுக்கு வேண்டிய நண்பர் தான் அவர் காலேஜ்.
ம்.
என்னப்பா அந்த காலேஜ் நல்ல காலேஜ், என்ன இப்படி சொல்றீங்க, பெருசா வளர்ந்துச்சுன்னு அப்படியே கூட்டு போனேன்.
ம். ம்.
கூட்டம் அதுல வேடிக்கையை தான் பார்க்கணும்.
உங்க பையனை கூப்பிட்டுட்டு போறீங்களா?
கூட்டு போறேன், கூட்டு போனேன் திடீர்னு
ஆ. அப்பதான் நீங்க பாக்குறீங்க, அப்பதான் பாக்குறீங்க திருப்பி.
அதுக்காக பார்க்கவே இல்லை.
ம்.
ஒண்ணு என்ன திடீர்னு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கேன்னாரு.
ம்.
சும்மா அந்த பக்கம் வந்தாங்க, வந்து நீங்க மட்டும் தான் வந்தீங்களா? இல்லை என் பையன் வந்திருக்கான். அவனை விட்டு வந்தீங்க அப்படின்னு உள்ள உள்ள வந்து உட்காந்தான்.
இல்ல இல்ல, இந்த போராட்டம் நடந்ததும் நீங்க சந்திச்சுக்கிறதுக்கும் மகனோட போய் சந்திக்கிறீங்க, எத்தனை வருஷம் இடைவெளி இருக்கும்?
இதுக்கு இடையில எப்படியும் ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்.
அப்பா ஆனா சந்திச்சது இல்லை, பேசிக்கிட்டது இல்லை.
அது பேசவே இல்லை. அது என்னவோ தெரியல, எப்பயாவது ஒரு தடவை ஃபோனில் என்ன அப்படி பேசியிருப்பான், நேரில் சந்திக்கிற சந்தர்ப்பமும் இல்லை.
ஆ. ம்.
அதுவே மிக கடுமையாக உழைக்க ஆரம்பிச்சிட்டார் கல்லூரி முன்னேறத்துக்காக.
சரி சரி.
என் பையன் போன உடனே என்ன கோர்ஸ் வேணும்னு கேட்குறாரு.
ம். ம்.
நான் நினைச்சு நான் விளையாட்டா சொன்னதான் அவனுக்கு பெரிய ப்ளஸ் ஆயிடுச்சு.
ம்.
என்னங்க படிப்பை பத்தி ஏன்ட்ட கேட்குறீங்க, நீங்க தான் சொல்லணும்னு.
நீங்க சொல்றீங்க.
ஆஹ் உடனே அவர் சொன்னார், இப்ப இருக்கிற பிள்ளை யாரை கேட்டாலும் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரே பெரிய கிரேஸ் இருந்த நேரம் கம்ப்யூட்டர் மேல.
ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆமா.
என் பார்வையில கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது இன்னொரு பத்து மிஞ்சி போனா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதனுடைய மவுஸ் போயிடும்.
ம். ம்.
நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த ட்ரெடிஷன் கோர்ஸ்ல ஒன்று எடுத்து படிங்க.
ம்.
நான் முடிக்கிறேன். பையன் அவனுக்கு அவன் என்ன சொல்றதுன்னு தெரியல.
ம்.
நான் ஒன்று பண்ணுவோம், இந்த ட்ரெடிஷன் கோர்ஸ்ல ஒன்று, இப்போ இருக்க மாடர்னாக இருக்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒன்று, ரெண்டையும் சேர்த்து டியூயல் டிகிரி படிக்கிறியாப்பா, நீ கஷ்டப்பட்டு படிக்கணும், படிக்கிறேன்னா சரின்னா டிஎல் டிகிரிக்கு கொடுத்தாரு.
ம். ம்.
அதில் ஒன்று தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் ட்ரிபிள் இயும் போயிட்டு கொடுத்த உடனே அவன் ஹாஸ்டலில் சேர்ந்துட்டான்.
ம்.
சேரும்போது முன்னால் அதை சொல்லணும், அதை நான் மறக்கவே முடியாது.
ம்.
தம்பி, இந்த காலேஜ் விட்டு வெளியில் போகிற வரலும் உனக்கு ஒரு பேனா வேணும், பென்சில் வேணும், பேப்பர் வேணாலும் ஏன்ட்ட தான் கேட்கணும், உங்கள் அப்பாட்ட கேட்கக்கூடாது.
ம். ம். ம்.
ஏன்னா என் நண்பருடைய பையன், நீ ஃபீஸ் கட்டு கட்டாம போ, அதை பற்றி இல்லை, எதுனாலும் ஏன்ட்ட தான் கேட்கணும்.
ஆ. படிங்க. ம்.
இப்படி சொல்லிட்டு அதோட நிறுத்தாம போற இடத்தெல்லாம் உங்க அப்பாவுக்கு மரியாதை இருக்குன்னு நினைச்சு ஏமாந்து போயிடாத.
ம். ம்.
உனக்கு முன்னாலே உங்க அப்பா எனக்கு தெரியும், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே எப்படி இருந்தாரோ அப்படித்தான் இப்போ இருக்கிறாரு.
ம். ம்.
இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் அப்படித்தான் இருப்பாரு. அவர் மாற மாட்டார்.
அப்பா மாதிரி இருக்காதன்றாரா?
அப்ப அவர் மாற மாட்டாரு.
ம்.
அவரை நீயோ உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ தாத்தாவோ யாரும் மாற்ற முடியாது.
ம்.
அவர் இப்படித்தான் இருப்பாரு. உன் வாழ்க்கையை நீ முன்னேறதுக்கு வழியை பார்த்துக்க, வெளியில போறவனுக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு அனுப்பிச்சு வச்சு போக சொன்னாரு.
ம்.
அந்த அட்வைஸ் தான் அவனுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு.
ம்.
அதை விட அடுத்து எனக்கு ஏற்பட்ட இன்ப அதிர்ச்சி, சேர்த்து ஒரு மாசம் கழிச்சு தான் ஊருக்கு வர்றான்.
ம். ம்.
ஊருக்கு வந்த உடனே, டேடி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னா, என்னன்னு, அந்த காலேஜுக்கு அவன் தவம் கிடக்கிறான், அவன் நூறு தடவை அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான், நம்ம போன உடனே சீட்டு கொடுத்தாருன்னு நினைச்சேன்.
ம். ம்.
இன்னொரு விஷயம் தெரியுமான்னா, என்னன்னு, எங்க காம்பஸ்லயே நான் தான் கம்மி மார்க் உனக்கு தெரியுமா.
ம். ஆ.
இன்றைக்கு அவன் அமெரிக்கா கம்பெனி கேட்டர்பில்லர் கம்பெனியில ஒரு கீ போஸ்ட்ல இருக்கான்.
ம்.
அதனால அவருக்கு சோதனை வருகிற போது நான் துணை இருந்தேங்கிற உண்மைதான். அதை கொஞ்சம் கூட மறவாமல் அந்த மார்க்குக்கு அந்த அவர் காலேஜில் யாருக்கும் இடமே கொடுக்கல, அவ்வளவு கம்மியான மார்க் வாங்கின என் பையனை அவரே உருவாக்கி இன்னைக்கு சமூகத்துல ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு அவனை உருவாக்கி கொடுத்தது அவர் எனக்கு செய்த மிகப்பெரிய உதவியா நான் நினைக்கிறேன்.
ம். ம். அது இப்ப என்ன ஒரு இங்க ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, அவர் ரோட்ல நடந்துகிட்டு வராருல சோகமா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அவருக்கு பழக்கம் இல்லை. ஒரு அரசியல் தலைவராக அவர் இருக்கிறாரு, எம்பிஆர் தெரியும், எம்எல்ஏவா தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்சு பேசி நண்பர் அப்படி இப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க நீங்க இருக்கிறது congress.
இல்ல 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 நான் தான் சொன்னது கிடையாது. எழுபத்தி ஏழில் ஜனதா கட்சி ஆட்சி வருது.
ம். ம்.
நல்ல வேளை கேட்டீங்க, அப்பதான் அந்த எங்களுக்கு தொடர்பு என்னன்னு தெரியும்.
ம்.
அப்போ ப ராமச்சந்திரன் தான் ஒரே ஒருத்தர் தென் மாநில அமைச்சர். அவருக்கு எனக்கு மிக நெருக்கம் உண்டு. அவர் அடிக்கடி அவர் ஒரு கூட்டம் வருகிற போது, ஆமா, அவரு அவர் மேடையில் அப்போ வந்து ஜனதா கட்சியில் அவர் சேர்ந்தார்.
congress கட்சியினுடைய தலைவராக இருந்தார் பாரா. ம்.
சேரும் போதுதான் அவர் இந்தப்பா எங்க ஊர் பக்கம் வேலூர்காரர் குடியாத்துக்காரரு
ம். அப்படின்னு பாரா சொல்றாரு.
பாரா என்கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட இவருக்கான எனக்கு ரொம்ப வேண்டிய பையன், திருச்சிக்கார பையன் அப்படின்லாம் சொன்னார்.
ம்.
என்கிட்ட ரொம்ப உரிமையோட பேசுறதுனால அவர் அப்படி அறிமுகப்படுத்தி வைத்த அறிமுகம் அறிமுகம் தான் எங்களுக்குள்ள ஒரு நெருக்கத்தை முதல் நாளே உருவாக்குச்சு.
ம். ம்.
அதற்கு முன்னால் அவர் எம்எல்ஏ இருந்தார், எம்பியா இருந்தார், கேள்விப்பட்டுக்கிறே சந்தித்ததோ பேசினதோ இல்லை.
இல்லை. ஆ.
அவர் கா ஜனதா கட்சியில் சேர்ந்ததற்கு பின்னால பல ஊர்களில் ரெண்டு பேரும் சேர்ந்து பொதுக்கூட்டமே பேசியிருக்கோம்.
ம். சரி.
அது ரொம்ப கூட்டம் இல்லை, ஒரு ஏழு டு பத்து கூட்டம் இருக்கலாம்.
ம்.
அப்போ அவர் அவர் எப்பவுமே ரொம்ப கண்ணியமா அப்படி நடந்துக்குவார். அவருடைய நடவடிக்கைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கொஞ்சம் கூடி குறைச்சி பேசினாலும் அவர் அந்த ஸ்டாண்டர்டு கொஞ்சம் குறையும் கூட குறையாம பேசுவார்.
ம்.
இந்த மாதிரி பழக்க வழக்கம் தான் இருந்துச்சு. அவருக்கு நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மாதிரியான நடவடிக்கை அவர்கிட்ட இருந்துச்சு. அவர் நாகரிகமான ஒரு மனுஷன் இவ்வளவு வேதனைப்படுறாருங்கிறது தான் நானே அவருக்கு ஏதாவது செய்யணும்னு பேச ஆரம்பிச்சேன்.
அந்த சம்பவம் அப்ப அந்த நேரத்துல வந்து அவர் திரும்ப அதிமுகவுக்கு போயிட்டு, அவர் அதிமுகவுக்கு வந்துட்டாரு, நீங்க congress ல இருக்கீங்க, ஜனதா கட்சியில ஒன்னா இருந்திருக்கீங்க, ஒரு பத்து கூட்டம் பேசியிருக்கீங்க, அவ்வளவுதான், தொடர்பு இல்லை.
ஆமா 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 ஆமா
ஆனா சம்பவம் நடக்கிறப்பெல்லாம் அவர் அதிமுக.
சம்பவம் நடக்கிற போது அதிமுக மாவட்ட செயலாளர்.
ம். அதான் அதான் நல்ல ஒரு இதை பதிவு பண்ணிருக்கீங்க. அந்த காலத்து அரசியல் எப்படி இருந்தது. எங்களுக்கு என்னன்னா டி ராஜேந்திரனுடைய ரசிகர் நாங்களா, நானே வந்து அவருக்கு கூட்டம் திருவண்ணாமலைன்றப்ப போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமா, அந்த டி ராஜேந்திரனுடைய அந்த நேர்மையான குணத்துக்கு நம்ம சொல்லுது அது.
பாடலும் சரி, அவர் எழுதுறதும் சரி, இன்னைக்கு அதை அடிச்சுக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். அப்படி ஒரு ரசிகராக இருக்கிறப்ப தான் அவர் வீட்டை இடிச்சிட்டாங்க இடிச்சிட்டாங்க செய்தி பேப்பர்ல பார்க்குறோம்.
ஆமா ஆமா
அது எதுக்கு இடிச்சாங்க என்னன்றதுக்கு அதுவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி.
அரசியல் அரசியல் அதனால தான் அவர் வெளியே வர்றாரு, அந்த நேரத்தில் அடிச்சாங்க.
திமுக விட்டு வெளியில வராரு.
அவர் வந்து அந்த கூட்டத்துல முதல்ல கலந்துகிட்டதான் இந்த பிரச்சனை அந்த பட்டி தொட்டியெல்லாம் பரவுறதுக்கு ஒரு காரணமாச்சு.
ம்.
அவர் பேசின ஸ்டைலு அன்னைக்கு அவர் மேல அப்படி ஒரு வெறித்தனமான பாசத்தோட கிராம மக்கள்லாம் ஓடி வந்தாங்க.
ம்.
அவர் பேச்சு அந்த மாதிரி எதுகை முறையோட இருக்கிறது. அந்த வாணியில இன்னைக்கு ஒன்றும் வேற எவனுமே பேச முடியல.
ம்.
அவருடைய நேர்மை இதுல கலந்துக்கிற அவருக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது.
ம்.
நான் சொன்னதுதான்.
ம்.
அவருக்கும் விஸ்வநாதனுக்கும் பெரிய தொடர்பும் கூட கிடையாது.
ம்.
வந்தாரு, கலந்துக்கிட்டாரு. இது மாதிரி எல்லா மட்டத்திலுமே நல்லவர்களும் இருக்காங்க, தப்பானவர்கள் இருக்காங்க. துரதிருஷ்டவசமாக நல்லவர்களை மக்களுக்கு அடையாளம் தெரியறது இல்லை, தப்பானவர்களை மட்டும்தான் அதிகம் தெரியுது. குறைஞ்சபட்சம் இந்த பேட்டியிலாவது ரெண்டு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லவர் இருக்கிறாங்க அப்படிங்கிற சிந்தனையை உருவாக்குறதே நல்லது.
இல்லை, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். பிறகு ஒரு காலகட்டத்தில் நான் வந்து குமுதத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி டி ராஜேந்திர்கிட்ட வீடியோ எடிட்டிங், வீடியோ பேட்டிலாம் எடுத்து பண்ணிட்டு இருந்துக்கிறப்ப அவர் ஈழத்தை சேர்ந்தார்.
ஆமா ஆமா, ஏழு சரியா ஞாபகப்படுத்துறீங்க.
அவர் இவர் அங்கே தங்க வச்சு வேலையெல்லாம் கொடுத்து வச்சிட்டு இருக்கிறாரு. நான் அந்த தம்பியை பார்க்க போகிறப்ப என்ன அறிவு அப்போ தான் நேருக்கு நேரம் நான் சந்திக்கிறேன் அவரை. பிறகு ஒரு பேட்டி எடுக்கிறப்ப ஈழத்து பிரச்சனை சம்பந்தமாக தான் அழுதுட்டார் மனுஷன் டி ராஜேந்திரன் வந்து.
ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட மனுஷன். அதுக்கு என்ன காரணம், மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியில வளர்ந்தவர்.
ம்.
அவருடைய பிறந்த ஊர் அவரெல்லாம் ரொம்ப சாதாரண குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய சொந்த உழைப்பால் போராடி மாயவரம் காலேஜில் படிச்சு அந்த உயிருள்ளவரை உஷா அந்த படம் ஒரே படத்துல எல்லாருடைய கவனத்தையும் அவர் ஈர்த்துட்டார்.
ம் முதல் படம் ஒருதலை ராகம்ல,
இல்ல ஆ ஒருதலை ராகம், ஒருதலை அப்புறம் அடுத்து அவர் அவர் எடுத்த அவரே அவரே எடுத்த படம் ஒருதலை ராகம் அவர் ப்ரொடக்ஷன்ல, உயிருள்ளவரை உஷா அவரே எடுத்த படம்.
அதுல ஆமா ஆமா,
அதுல பிரம்மாண்டமான சிகரத்தை எட்டினாரு. அந்த அந்த காலகட்டத்திலே டி ராஜேந்தர் அளவுக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் பேர் கூட கிராமத்துல போகல. அவ்வளவு புகழ் இருந்தும் இந்த ஒரு விஷயத்தை சொன்ன உடனே ஒரு நியாயத்துக்காக அவ்வளவு புகழ் உச்சையில உச்சாணியில் இருக்கிற போது வந்து பேசியதை அவர் நன்றியோட சொல்லுவேன்.
குரல் கொடுக்க வந்துருவாரு. அதான் அந்த தம்பி.
ஏன்னா சம்பந்தப்பட்ட விஸ்வநாதர்கிட்ட கேட்கவே இல்லை, நான் தான் கேட்டேன், அதுக்காக வந்தார்.
ஆமா, கேசவன் சொல்லிட்டு நினைக்கிறேன் அந்த தம்பி.
சரியா சொன்னீங்க, கேசவன் தான் வந்தார்.
உங்களுக்கும் நண்பர், ஈழத்து தம்பி, எனக்கும் நண்பர்.
அதுக்கப்புறம் என்கிட்ட இப்ப நிறைய பேட்டியெல்லாம் எடுத்து அவர் அவருடைய பேட்டி எடுத்த என்ன லாபம்னு கேட்டா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கிட்ட அந்த பேட்டியை அவர் அனுப்பி வச்சது, அந்த தொடர்பு அவர்கிட்ட இருந்துச்சு.
ஆமா, வந்து வந்து வாங்கிட்டு போவார் என்கிட்டயும்.
ஆஹ்
அந்த பேட்டி நான் எடுக்கிற நேர்காணல்லாம் அந்த சிடி வேணும்னான்னு வந்து வாங்கிட்டு போவார். அப்படி இருக்கிறப்ப தான் எங்கே இருக்கிறேன்னா அந்த மாதிரி டிஆர்கிட்ட இருக்கிறேன் அப்படின்றப்ப தான் அப்புறம் பார்க்க போகிறப்ப அங்கே சந்திப்பு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அழுதுட்டார் அந்த மனுஷன். இல இலங்கை பிரச்சனை உச்சகட்டம் அந்த போருக்கு முன்னாடி அந்த காலகட்டம் அழுதுட்டார்.
ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டார், உணர்ச்சி வசப்பட்டார்.
நல்ல ஒரு மனிதர் அவர். நிறைய பதிவுகளை நீக்கி பழைய நினைவுகளை வந்து நம்ம திரும்ப அதை பார்க்க சொல்லியிருக்குது. ஒரு நல்ல மெமரின்னு சொல்லுவாங்கல்ல, நினைவுகள். நம்ம திரும்ப ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.